நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் அறுபத்தி ஆறு அதனுடைய பத்தொன்பதாவது வசனம், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபம் எட்டாத அறியாத பெரிய காரியங்களை செய்ய போகிறது. உங்களுடைய ஜெபத்தின் சத்தத்தை கேட்கிறவர் உங்க வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்க்கிற அத்தனை நன்மைகளையும் கொடுத்து உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. இன்னைக்கு எத்தனை தடைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். எத்தனை எதிராளிகள் உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எத்தனை மனிதர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு வருகிற ஆசீர்வாதத்தை முட்டுக்கட்டை போடுகிறவர்கள் உண்டு. எத்தனை பேர்கள் தொடர்ந்து நீங்கள் ஓடாதபடி உங்களை தடுக்கிறவர்கள் உண்டு. இன்னைக்கு எத்தனை மனிதர்கள் நன்றாயிருக்க கூடாது என்பதற்காக பல சூழ்ச்சிகளை செய்கிறவர்கள் உண்டு. ஆனாலும் இவைகளின் மத்தியிலே நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவரோடு கூட விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கலாம். உங்களுடைய ஜெபத்தின் சத்தத்தை கேட்கிற தேவன் உங்க வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார். உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் உயர்த்த போகிறார். ஜெபிக்கிற தேவ பிள்ளையே, நீ சோர்ந்து போகாதே. ஜெபிக்கிற தேவ பிள்ளையே, நீ தளர்ந்து போகாதே. உங்களுடைய ஜெபம் வல்லமையுள்ள ஜெபமாய் மாறப்போகிறது. ஒரு எஸ்தர் ஜெபித்தாள், முழு தேசத்தையே ஆண்டவர் பாதுகாத்தார். உங்களுடைய ஜெபம் சாதாரணமான ஜெபம் அல்ல. உங்களுடைய ஜெபம் பெரிய காரியங்களை செய்ய போகிறது. ஜெபத்தினால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் அறிகிற தகப்பனா இருக்கிறார். உங்களுடைய சத்தத்தை கேட்கிற தகப்பனா இருக்கிறார். தேவனுக்கு முன்பதாக தேவ சந்நிதியிலே, தேவனுடைய பாதத்திலே, தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து ஜெபிக்கிறதான அந்த ஜெபம் பெரிய காரியங்களை செய்ய போகிறது. ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். பிரச்சனையின் மத்தியில ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களா? போராட்டத்தின் நடுவில ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா? பல குழப்பத்தின் மத்தியில ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறீங்களா? ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். பெரிய காரியங்களை செய்வார். எதிர்பாராத நன்மைகளை தருவார். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதங்களை ஜெபம் உங்களுக்காக செய்ய போகிறது. நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். நீங்கள் அற்புதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். உங்களுக்காக புது வாசல்களை கர்த்தர் திறப்பார். புது வழிகளை திறப்பார். உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவை, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனை பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்கப்பா. பல போராட்டத்தின் நடுவில் ஜெபிக்கலாம், பல காரியங்களுக்காக ஜெபிக்கலாம், ஆண்டவரோடு கூட உறவாடி கொண்டிருக்கலாம். அவருடைய சத்தத்தை கேட்டு ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.